விடுவேல்
மெதா மெதா மெதா.
மாடு விட்டாச்சு விலகுடா.
அண்ணா வந்துங்க, அண்ணா வந்து பல்சர் வந்துங்க.
மாடு விட்டாச்சு விலகி.
தள்ளிக்கங்க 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 தள்ளிக்கங்க. பதினைந்து வண்டிகள்.
Slow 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 slow.
முதலாவதாக கூகனூர், இரண்டாவதாக இடையன்காடு. மொத்தம் முப்பது வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான் அவர்களுடைய மாடு. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார் இணைந்து. தற்போது இரண்டாவதாக கூகனூர் பதினெட்டாம் படி Karuppar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ நாதன்வயல் சுதர்சன்.
அண்ணா ப்ரோ பார்த்து ரொம்ப நாளாச்சு. வேற வேலை சும்மா லோக்கல் பந்தயம் கண்டு வர்றது.
தற்போது நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை செல்வா பிரிண்டர் பிரியா கார் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா இணைந்து நடைபெறுகிற சிறிய மாட்டிலும் மொத்தம் முப்பது வண்டிகள்.
ஸ்லோவா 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 தலை ஸ்லோவா போய்க்கங்க.
முதமாடு இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான் அவர்களுடைய மாடு. ஓரமா நின்னுக்கிறோமா? தங்கச்சியில ஓரமா போய் நின்னுக்கிறங்க. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார் இணைந்து. இரண்டாவதாக கூகனூர் பதினெட்டாம் படி Karuppar A S Puram K M C M Sivaraman Servai. தற்பொழுது தற்பொழுது முதலாவதாக S P Pattanam M S A Karikkadai Abdullah அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர், நான்காவதாக நாதன் வயல். மொத்தம் முப்பது வண்டி, இன்னொரு முப்பது வண்டி. முதலாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான் மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார் இணைந்து. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக எஸ் பி பட்டணம் பாலங்கவனா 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 S P Pattanam M S A Karikkadai Abdullah. இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக கார் போட்டோ. தற்பொழுது மூன்றாவதாக Thillangadu Bhagavathi M N Idaiyankadu M S M Sahan Suhan Yuvaraj brother.
jolly தான்.
பசுகிறகு பசுகிறகு கணவன் வண்டியில நிப்பாட்டுங்க அண்ணே, டெம்போல ஓர கட்டி நிப்பாட்டுங்க. சாரதிகள் பாலம் கவனம். முதலாடு எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ்.
தற்பொழுது இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான்.
அப்படி ஓட்டிக்க.
மூன்றாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother Idaiyankadu M S M Sahan இணைந்து. மூன்றாவதாக Manamelkudi Vadakkur Selva printer Priya K M C M Sivaraman Servai Ganesamoorthy Koganur பதினெட்டாம் படி கருப்பர்.
விட்டுரு விட்டுரு. நம்ம அந்த அதில் போய்க்கோ. ஆ, விட்டுரு விட்டுரு விட்டு அப்போ விட்டுரு பாருப்பா, அந்த வலையில் விட்டுரு.
ஆறாவதாக விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன்.
ஊரில் வச்சுக்க.
ஏழாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஆ, ஓடிட்டா லாஸ்ட்டு. ஆ ஆ, போவோம் போ. ம், சரி, காமிச்சுப்போம். வச்சுக்க வச்சு வச்சுக்க. ஆ, வச்சுக்க வச்சுக்க.
மாடு கவனம். முதலாவதாக மீண்டும் இடையன்காடு எம் எஸ் எம் சுகான் சகான் அவர்களுடைய மாடு. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார். இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர்
ப்ரோ, அப்படியே அதை காமிச்சுப்போம். ஆ, ஓகே. இது போடுறது, வீடியோ போடுறது, அது சாப்பிட்டு போடுறது.
ஆறாவதாக வெள்ளூர் கணேச தேவர் மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி மதுரை சக்தி கூடையகரப்பர் டிரான்ஸ்போர்ட் இணைந்து. ஐந்தாவதாக செல்லாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர் இடையன்காடு எம் எஸ் எம் இணைந்து கார்கோட்டும்.
மருந்து வாடகையை பற்றி என்ன?
நீண்ட நெடிய போராட்டமாக கூகனூர் பதினெட்டாம் படி Karuppar A S Puram K M C M Sivaraman Servai Ganesamoorthy. இரண்டாவதாக S V Pattanam M S A Karikadai Abdullah.
நான் ஓட்டிக்க ஓட்டிக்கதா.
மூன்றாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother Idaiyankadu M S M Sahan Suhan அவர்களுடைய மார்.
ஓடி ஓடிதா.
தற்பொழுது ஐந்தாவதாக இடையன்காடு எம் எஸ் எம். ஆறாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா Madurai கருப்பர் டிரான்ஸ்போர்ட் ஹோட்டல் நட்சத்திரா. நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் முப்பது வண்டிகள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். முதமாடு கூகனூர் பதினெட்டாம் படி Karuppar A S Puram K M C M Sivaraman Servai Ganesamoorthy. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி வடக்கூர் செல்வா பிரிண்டர்ஸ். நான்காவதாக தில்லாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்.
மொத்தம் முப்பது வண்டிகள், ரெண்டு செட்டு பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதல் மாடு கூகனூர் பதினெட்டாம் படி Karuppar, A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. திருப்புங்க, சாப்பிடுங்க, நிக்கிறாங்க. மாட்டை வரிசை கட்டுங்க, பச்சைக்குடியில மாட்டை வரிசை கட்டுங்க. எல்லாரும் மாட்டை வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க சொல்லிட்டு சாரதி உதவி சாரதி ஒரு ஆள் மட்டும் மாட்டு முடிக்கணும்.
பச்சைக்குடி வந்துச்சா? பச்சைக்குடியா? பச்சைக்குடியா? சத்து மாறுதா பார்ப்போம். மாடிம்மா. ஓடி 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 ஓடி. ஸ்லோவா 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 ஸ்லோவா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் இந்திப்பட்டி கிராமம். சொல்றோம்ல, கார் கேட்கலாம் இல்லையா? கார் போட்டுமே
ஓடி ஓடி.
ஒரு காரு தெல்லாங்காடு பகவதி அம்மனா கரிக்கடை எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லாவா? மாடு கவனா சக்காரா ரொம்ப கவனமா அண்ணே காரை கீழே இறக்கிட்டு பாரு, சைடுல மாடு வருது. எல்லாம் தப்பிச்சிருச்சு. முதலாவதாக தெல்லாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்ஸ் கார் போட்டோம் கார் போட்டோம். இடையன்காடு எம் எஸ் எம் சுகான் சகான் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு பசுக்கடை ஸ்கூல் பசுக்கடை
ஆ சார் வந்து வந்து வந்து
வரிசையாக கிடக்கு. ஒன்னு ரெண்டு இடையன்காடு தெல்லாங்காடு இணைந்து வெண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரண்டர். பெரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, எல்லாரும் கவனம், நல்லா ஓட்டிக்கிறீங்க, பெரிய ரோடு.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army Selva Manamelkudi Selva printer. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் பிரதர்ஸ் இடையன்காடு எம் எஸ் எம்.
ஸ்லோ ஸ்லோ வாங்க, ஸ்லோ வாங்க, சைடில் போங்க. அப்படி ஸ்லோவாக வாங்க.
தற்பொழுது ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம் எம்எஸ்சிஏ கறிக்கடை அப்துல்லா. ஆறாவதாக போகனூர் பதினெட்டாம் படி கருப்பர்.
ஓடி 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 ஓடி.
கார் போட்டு கார் போட்டு அடி போட்டு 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 பெருசு மட்டும் ஓட்டிக்கங்க, கவனம், யாரும் அடைச்சுக்கப்படாத, அறிவிக்க மாட்டேன் பேரு. எவ்வளவு வேணாலும் தார் ரோடு பெருசு ஓட்டிக்கங்க. இங்க போங்கயா. முதமாடு இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான் மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரமா எண்டிப்பட்டி செல்வாவா? தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brothers T Mettupatti Madan army. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியார். மூன்றாவதாக கார்போர்ட் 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 மூன்றாவதாக எண்டிப்பட்டி செல்வா எம் எஸ் ஏ கறிக்கடை அப்துல்லா. தற்போது ஐந்தாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brothers M S M Sugan Sahan அவர்களுடைய மாடு. கார்போர்ட் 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 பைக் வாங்க, மாடு கூட வருது, தேனி மாடு கூட வருது வாங்க. முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army ஓட்டி வருகின்ற சாரதி Sakthi Abhishek brothers Idaiyankadu M S M Sahan Suhan இணைந்து.
அங்கிட்ட ஒதுக்குங்க வீரன். போன போன அண்ணே கண்ணு போனேன். அங்கிட்டே நிப்பாடுறியா? மாடு வர தெரியுதா இல்லையா? என்னையா அப்படி பண்றீங்க? வரிசையில வாங்க. முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபிஷேக். இரண்டாவதாக எண்டிப்பட்டி செல்வா. முன்ன வந்தா நான் வரல, முன்னாடி ஓடிட்டேன் பின்னாடி ஓடிட்டேன் சொல்லிடக்கூடாது. யாராவது ரெண்டு பேரும் போய் பேசி வச்சுக்கிறீங்க. அட்வான்ஸா போய் எல்லாம் கோட்டு ஜூம் பண்ணி எடுங்க. பூத கண்ணாடி இருக்கா? அதான் முக்கியம். முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர். அம்மா தலிக்கமா தங்கச்சி தலிக்க போடு, கார் போடு, கார் போடு. பார்த்து வான்னு சத்தியனை பொம்பளை பிள்ளை எல்லாம் ஸ்கூலுக்கு போகுது, கவனமா ஓட்டுனே. போட்டு கார் போட்டு, குறைக்க வேண்டாம். முன்னாடி போற கார் போங்க. கார் போட்டு. மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. இரண்டாவதாக மணமேல்குடி செல்வா பிரிண்டர்ஸ் எண்டிப்பட்டி செல்வா. மூன்றாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் S M senior Idaiyankadu M S M Sahan Suhan. ஓட்டிக்கிறங்க பெரிய ரோடு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர் பட்டணம்.
அங்கிட்ட அங்கிட்ட
முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர்ஸ் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர்ஸ். போட்டும் வீடியோ கவனம். மூணு மாடு ஒன்னா வருது சொல்லிட்டு எல்லா கோடும் கவனமா இருக்கணும். மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சகான் சுகான். மாடு கவனம். தற்பொழுது முதலாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியா. கார் போட்டோம், கார் போட்டோம். முதமாடு மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியர் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா செல்வா பிரிண்டர்.
ஸ்லோ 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 தான்.
முதமாடு மணமேல்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எம் சீனியர் அவர்களுடைய மாடு.
சதீஷ் சதீஷ் அவரை நிக்க சொல்லு.
வெளியால யாரும் வந்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க.
சுப்பையா சதீஷ்
ஓகே தான்.
பைய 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 சிவா சுப்பையா சதீஷ் எண்டிப்பட்டி சிவா பிரகாஷ் நாலாவது.
ஆ.